குருவே சரணம். அனைவருக்கும் நமஸ்காரம். பற்பல தீர்த்தம், பற்பல குகைகள் இவைகளையெல்லாம் இன்புடன் கண்டார். தவசிமலையில் தவமும் புரிந்தார். ஐயன் அவர்தான் அங்கே தங்கி அருந்தவம் செய்யும் அதிசயமதனை அறிந்தோரெல்லாம் அணுகி வந்தார். பற்பல மக்கள் பார்த்திட வந்தார். சாற்றரும் புகழுடை சாட்டூர் சமீந்தார் அடிகளை அணுகி அறம்பல கேட்டு எல்லையில் மகிழ்வை எய்திய நிலையில் பிரியா மனத்துடன் பிரிந்து சென்றார். அடிகள் அங்கே இருந்த நாள் வரை அமாவாசை நாட்களில் எல்லாம் அணுகி வந்தே அறவுரை கேட்டார். நம் குருநாதர் நாட்டமெல்லாம் அந்த பகுதி அனைத்தையும் அறிவதே. சட்டை முனிவர் குகைக்குச் சென்றார். கொய்யாமலையின் கோலம் நோக்கினார். குருவி ஊற்றில் குளித்து மகிழ்ந்தார். யமபுரக்கானல் என்னும் இடத்தில் ஏற்றமோடு அமர்ந்தே எழிலை பருகினார். அங்குள்ள தருக்களின் அழகே அழகாம். தாவரம் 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 என்றே தளைய தளைய தானே ஓங்கி வானிடம் வரத்தை வாங்கிடச் சென்ற பான்மையில் பன்னுரு அடிகள் வளர்ந்தே நின்ற காட்சியை நேருறக் கண்டார். தை இருபத்தேழு என்னும் தேதியில்.
யாக்கோப்பு மொட்டைக்கு சென்றிட வேண்டி போகர் குகையில் தியானம் புரிந்து உச்சி ஊரணி அதற்குச் சென்றே திரும்பும் போதே திசைதான் மாறிட சீடனும் தானும் சிந்தை கலங்க யானைகள் கூட்டம் அருகில் வந்திட திகைப்புடனே நின்றே தேம்பிய காலை. எதிர்பாராமல் இறைவனின் அருளால் திரும்பிய நிலையோ தெய்வ நிலையாம். செங்குத்தான மலையாம். அதனில் ஏறுதல் இறங்குதல் எல்லாம் கஷ்டம். காலை ஊன்றி நடப்பதோ கஷ்டம். ஆரும் அங்கே போவதே இல்லை. அத்தகு இடத்தில் ஐயனும் சீடனும்
அல்லல் பலப்பல அடைந்தே திரும்பிட இதனைக் கேட்டோர் இதயம் விம்மினர். எவரும் அங்கே ஏறிடியதில்லை. சென்ற பலருள் சேர்ந்தனர் சிவகதி. எங்களை கேட்கா வண்ணம் நீங்கள் எப்படி சென்றீர் என்றே மக்கள் நொந்து வருந்தி சிந்தை நொந்தனர். எங்கள் துணைதான் இல்லா வண்ணம் எங்கும் நீங்கள் செல்லாதீர் என அங்குள்ள மக்கள் அறைந்திடலானார். மூன்று மாதம் முழுமையாய்ச் சேர்ந்து அடிகளார் அங்கே தங்கியதற்குள் ஆங்குள்ள மக்கள் அனைவரிடத்தும் பின்னிப் பிணைந்தே பேருறவுற்றார். மலைவாழ் மக்கள் மாண்புடை வாழ்வில் வீரமும் தீரமும் விரவிய போதும் ஈரமில்லா எழில்நிலை கண்டார். உயிர்களை கொல்லும் உதவா பழக்கம் உள்ள நும் வீட்டில் உண்ணோம் என்றார்.
அடிகளார் தமதாம் அகத்தில் உண்ண அனைவரும் சைவமாய் ஆனதும் என்ன. அனைவரும் சுத்தமாய் சைவம் ஆகிட அகத்தில் மகிழ்ந்த அடிகளார் அவர்கள் வீட்டில் உண்டு விம்மிதம் உற்றார். திருந்திய அன்னார் தேபுரு வாழ்வை எண்ணி எண்ணி இன்புறலானார். இந்த வேளையில் ஆடொன்று இறக்க அடுத்த கணமே அதையும் புதைத்தார். மாமிசம் உண்ணும் மனத்தை மாற்றி அவர்கள் வாழ்வில் அறத்தை நாட்டி நூற்றி எட்டு நாள் அங்கு தங்கி நுவலரும் அன்பில் விடைதனை பெற்றே சித்திரை மாதம் பதினொன்றாம் நாள் செப்பரும் நலத்துச் செய்திகளோடு பொங்கும் தவக்கணல் பொற்பினை ஏந்தி ஐயன் அவரும் ஆச்சிரமத்தில் அனைவரும் எதிர்கொள்ள அகமகிழ்வுடனே வந்தே அருளுரை வழங்கிறானார். அனைவருக்கும் நமஸ்காரம்.